திருப்பாவை 21ஆம் பாசுரம். ஏற்ற கலங்கள் எதிர்பொங்கி மீதளிப்ப மாற்றாதே பால் சொரியும் வள்ளல் பெரும் பசுக்கள் ஆற்ற படைத்தான் மகனே அறிவுராய் ஊற்றமுடையாய் பெரியாய் உலகினில் தோற்றமாய் நின்ற சுடரே துயிலெழாய் மாற்றார் உனக்கு வழி தொலைந்துன் வாசற்கண் ஆற்றாது வந்துன் அடிப்பணியும் மாப்போலே போற்றியாம் வந்தோம் புகழ்ந்தேலோர் எம்பாவாய். இந்த பாசுரத்துல ஆண்டாள் நாச்சியார் நப்பின்னையும் ஆய்ச்சியர் பெண்களோடு சேர்ந்து வாங்க உங்களுக்காக நானும் அந்த கண்ணனை எழுப்புகிறேன் என்று சொல்கின்ற விதத்திலே அமைத்திருக்கிறார். ஏற்ற கலங்கள் எதிர்பொங்கி மீதளிப்ப மாற்றாதே பால் சொரியும் வள்ளல் பெரும் பசுக்கள். நாயர் குலத்திலே இருக்கக்கூடிய பசுக்கள் வள்ளல் பெரும் பசுக்கள். எந்நேரமும் இடைவிடாது பாலை சொரிந்து கொண்டிருக்கக்கூடிய மடியை கொண்ட பசுக்கள். எந்த குடத்தை வைத்தாலும் எத்துணை குடத்தை வைத்தாலும் அவை நிறைந்து கொண்டே இருக்கும். அத்துணை சிறப்பு மிக்க பசுக்கள். ஏன்னா நாராயணன் என்றைக்கும் பாற்கடலிலே பள்ளி கொண்டிருக்கக்கூடிய பரம்பொருள். அந்த பரம்பொருள் அவதாரம் பண்ணின இடத்துல எந்த குறையும் இருக்கக்கூடாது என்ற விதத்திலே இந்த பசுக்கள் எந்நேரமும் பால் சொரிந்து கொண்டே இருக்கின்றன. அப்பேற்பட்ட பசுக்களுக்கெல்லாம் தலைவனான நந்தகோபனின் மகனே அறிவுராய். சுவாமி அனைத்தும் அறிந்தவர் தானே, அப்ப ஏன் அறிவுராய் அப்படின்னு சொல்றாங்கன்னா, சுவாமி இங்க பார், நீ எல்லாம் தெரிஞ்சவர் தான், ஆனா உனக்காக நோம்பேத்து உன்னை பார்க்கணும்னு வந்திருக்கிற எங்களையும் நீ புரிஞ்சுக்கோயேன், இந்த இடைக்குல பெண்களை நீ பார்க்க மாட்டாயா என்று கேட்கின்ற விதத்திலே ரொம்ப அழகாக சொன்னார். ஊற்றமுடையாய் பெரியாய் உலகினில் தோற்றமாய் நின்ற சுடரே துயிலெழாய். ஊற்றமுடையாய் அப்படின்னா வேதங்கள் எல்லாம் பரம்பொருளாக இருக்கக்கூடியவனே, வேதமாக இருக்கக்கூடியவனே, அப்படி இருந்தும் இந்த வேதங்களால் அறிய முடியாத விமலனாக பெரியவனாக இருக்கக்கூடியவனே, அப்பேற்பட்ட நீ, யாருக்கும் எட்ட முடியாத கடவுளாகிய நீ உன் அடியார்களுக்காக எங்களுக்காக கருணை கொண்டு இந்த உலகத்திலே மாணிக்கம் போன்று சுடர் வீசுகின்ற மாணிக்கமாக வந்து அவதாரம் பண்ணியிருக்கிறியே சுவாமி, உன்னை நாங்கள் எப்படி புகழ்வது, எழுந்திராய் என்று சொல்கின்றார்கள். மாற்றார் உனக்கு வழி தொலைந்துன் வாசற்கண் ஆற்றாது வந்துன் அடிப்படியும் மாப்போலே போற்றியாம் வந்தோம் புகழ்ந்தேலோர் எம்பாவாய். இந்த எதிரிகள்லாம் உன் அம்புக்கு அஞ்சி உன்கிட்ட உன்னுடைய காலில் வந்து விழுறாங்க. ஆனா நாங்கள் உன் அன்புக்கு கட்டுப்பட்டு உன் வாசலிலே நின்று கொண்டு உனக்காக ஏங்கி கொண்டிருக்கின்றோம். கிருஷ்ண பரமாத்மாவே, கண்ணனே, எங்களுக்காக வந்து எங்களை நீ பார்க்க கூடாதா, எங்கள் பக்திக்கு உன்னை வசப்படுத்தி கொள்ளக்கூடாதா என்று கேட்கின்ற விதத்திலே இந்த பாசுரத்தை ரொம்ப அழகாக ஆண்டாள் நாச்சியார் அமைத்திருக்கிறார். இறைவனை கட்டி போடுவது எது அப்படின்னா பக்தி மட்டும்தான் இறைவனை கட்டி போடும். ஆண்டாள் நாச்சியார் சூடி கொடுத்த சுடற்கொடியாக இருந்தவர். அந்த மாலையில தன்னுடைய ஒரு கூந்தலின் மூலியமாக அந்த ரங்கநாதனையே கட்டி வைத்தார். அதை விட பக்திக்கு வேறு ஏதாவது ஒரு இலக்கணம் உண்டா அப்படின்னா கிடையாது. கிருஷ்ண பரமாத்மாவை தாமோதரன் என்ற நாமாவோடு யசோதை அந்த உரல்லே கட்டி வைத்தாள், ஒரு கயிறுல. சுவாமி அன்புக்கு மட்டும்தான் கட்டுப்பட்டவன், பக்திக்கு மட்டும்தான் கட்டுப்பட்டவன், வேறு எதனாலும் அவனை கட்டி போட முடியாது என்பதை ரொம்ப அழகாக இந்த பாசுரத்திலே சொல்லியிருக்கிறார் ஆண்டாள் நாச்சியார்.